ஸ்ரீ கௌஷிகான்வய சுதாம்புதி சீதபானும் ஸ்ரீ சுத்தசத்வ குருவர்ய தனூஜரத்னம் ஸ்ரீ லக்ஷ்மணாரிய வரதாரிய பதாப்ஜ பிருங்கம் ஸ்ரீமத் சுச்சக்கரவரதாரியம் அகம் பிரபத்யே. கருணாகர குரும் தம் யோகதச்ச நமாம்யகம் பாஷ்யபாவ பிரதானேன மாதிருஷாமபி தாரகம். ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பிரம்ம மொக்கட்டே என்ற சிறப்பு நிகழ்ச்சியிலே ஆச்சாரியர்களும் திருவேங்கடமும் என்ற ஒரு ஆர்க் டைட்டில்ல பல்வேறு ஆச்சாரியர்கள் திருவேங்கடமுடையானை எப்படி அனுபவித்தார்கள், அவனுக்கு எப்படி கைங்கரியம் பண்ணார்கள், திருமலையின் பெருமையை எப்படி எடுத்து காட்டினார்கள் என்பதையெல்லாம் பார்த்து வருகிறோம். அதிலே இன்று பல மகனீயர்கள், மகான்கள், ஆச்சாரியர்களுடைய வரலாற்றை பார்க்க உள்ளோம். அதுல ரொம்ப முக்கியமானவர், முதன்மையானவர் பெரிய திருமலை நம்பிகள், ஸ்ரீசைல பூர்ணர் என்று பெயர் பெற்றவர். இவர் இன்றைக்கு சுமார் 1100 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். அப்பெல்லாம் திருமலைங்கிறது காட்டு பிரதேசமாக ஒரு மலை காடு நிறைந்த பகுதியா இருந்தது. பல வன விலங்குகள்லாம் அங்கே உண்டு. மனிதர்கள் வாழ்வதுங்கிறதே கஷ்டம். அப்படிப்பட்ட காலத்திலே தம்முடைய மொத்த வாழ்க்கையையும் மலையப்பனுடைய தொண்டுக்கென்றே அர்ப்பணித்து பெருமாளுக்கு அவ்வளவு கைங்கரியம் செய்து வந்தவர் பெரிய திருமலை நம்பிகள் என்ற மகான். அதுவும் ஒரு வயதான காலத்திலும் கூட தினந்தோறும் என்ன பண்ணுவாராம், பாப விநாசினி தீர்த்தம் அதுவரை போய் பெருமாளுக்காக குடத்துல தீர்த்தம் கொண்டு வந்து திருமலையப்பனுக்கு திருவாராதனம், திருமஞ்சனம் உள்ளிட்டவையெல்லாம் நடைபெறுவதற்கான வழிவகை செய்து வந்தாராம். ரொம்ப வயசான காலம் அப்பயும் செய்தார். ஏன்னா ஆழ்வார் பாடியிருக்கார், ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம், தெளிகுரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தை கேனு. ஆகையினால அவனுக்கு அனைத்து வித கைங்கரியங்களும் எல்லா காலத்திலும் எல்லா விதங்களிலும் அனைத்து கைங்கரியங்களும் நாம செய்ய வேண்டும். இத மலையப்பன் பார்த்தா அவனுக்கே பொறுக்கலையாம், இவ்வளவு தள்ளாமையில. ஏன்னா மலையப்பனுடைய திருக்கோவிலிருந்து பாப விநாசினி தீர்த்தம்ங்கிறது 8 மைல். அவ்வளவு தூரம் நடந்து போய் தீர்த்தம் எடுத்துட்டு மீண்டும் கோவிலுக்கு வருகிறார். அதனால perumal பார்த்தாராம், அவனே ஒரு வேட்டுவ சிறுவன் போல வடிவு கொண்டு திருவேங்கடமுடையான் அவரே வந்து இவரை எதிர்கொள்கிறான். இவர் திருமலை நம்பிகள் பாபம் பாப விநாசினி தீர்த்தம் வரை போய் ஒரு குடத்துல தீர்த்தம் எடுத்துட்டு இங்க மலையப்பனுடைய திருக்கோவிலுக்கு அருகில வந்துட்டார். அப்போ இந்த வேட்டுவ சிறுவன் யாரு, நம்ம திருவேங்கடமுடையான் வந்து வழிமறிச்சான். சுவாமி ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேட்டான். திருமலை நம்பி சொன்னார், இல்லப்பா, இந்த தீர்த்தம்ங்கிறது பெருமாளுக்குன்னு கொண்டு போற தீர்த்தம், இதை நான் உனக்கு கொடுக்க கூடாது, அதனால நீ கொஞ்சம் வேற தீர்த்தம் ஏதாவது சாப்பிட்டுக்கோ. இல்ல ரொம்ப தவிச்ச வாய் தண்ணி கேட்கறேன் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே என்ன? அப்படி சொல்லலப்பா, இது பெருமாளுக்குன்னு உரித்தான குடம், அதுல தீர்த்தம் கொண்டு போறேன், அதனால கொஞ்சம் பொறுத்துக்கோ, இது பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ண வேண்டியதற்கான தீர்த்தம், வேண்டான்னார். விடமாட்டேன்னு சொன்னவன் என்ன பண்ணிட்டான், ஒரு கல் எடுத்து அந்த குடத்தை அடிச்சு அதுல உள்ள தீர்த்தத்தை நான் குடிப்பேன்னு சொல்லி குடிச்சுட்டான். உடனே திருமலை நம்பிகள் பார்த்தார், இவ்வளவு தள்ளாமேல வயதான காலத்துல அவ்வளவு தூரம் நடந்து போய் நாம தீர்த்தம் கொண்டு வந்தோம், அந்த தீர்த்தத்தை இவன் குடிச்சுட்டான். அப்ப பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணணும்னா மறுபடியும் நாம போய் தீர்த்தம் கொண்டு வர வேண்டுமே என்று கலங்கினார். அப்ப சிறுவன் சொன்னானா, நீங்க ஏன் இந்த சின்ன விஷயத்துக்கு எல்லாம் கலங்குகிறீர்கள், இப்போ பாருங்கள் நான் தீர்த்தம் கொண்டு வருகிறேன்னு சொல்லி அந்த சிறுவன் வில்லிலே பானத்தை பூட்டினான். வானத்தை நோக்கி பானம் எய்தானாம். வானத்திலிருந்து தண்ணீர் அருவியாக கொட்டியது. வேணுங்கிற தீர்த்தம் எடுத்துக்கொள்ளுங்கள், கோவிலுக்கு வந்து பூஜை செய்யுங்கள், தாத்த அப்பா நான் போயிட்டு வரேன்ட்டு போனான். வந்தவன் யாரு? சாட்சாத் மலையப்பன்கிறது அவருக்கு புரிந்து விட்டது. ஏன்னா ஒரு அம்பு போட்டு வானத்திலேருந்து தீர்த்தம் வருதுன்னா அவன் மலையப்பனை தவிர வேறு யாராக இருக்க முடியும்? அவன் தன்வாயால திருமலை நம்பிகளை பார்த்து, சம்ஸ்கிருதத்துல தாத்தானா அப்பான்னு அர்த்தம், அதனாலதான் திருமலை நம்பிகளை பிதாமகஸ்யாபி பிதாமகாய என்று சொல்வார்கள். இந்த உலகத்துக்கெல்லாம் பிதாமகர் பிரம்மா, அந்த பிரம்மாவுக்கே பிதாவாக இருப்பவன் நாராயணன், அந்த நாராயணனுக்கே தந்தையாக ஆனவர் யாருன்னா திருமலை நம்பி. அதனால உலகத்துக்கெல்லாம் பிதாமகர்னு சொல்லக்கூடிய பிரம்மாவுக்கே பிதாமகராக ஆகிவிட்டார் திருமலை நம்பிகள் என்று சொல்வார்கள். அப்படி அவனே தன்வாயால அவர் அப்பா என்று அழைத்தான். அழைத்ததோடு நில்லாமல் அவருக்காக ஆகாச கங்கை என்னும் தீர்த்தம் அதை பகவானே நிர்மாணம் பண்ணான். ஏன்னா ஆகாயத்திலிருந்து அந்த சிறுவன் வடிவில் பகவானே பாணம் போட்டு வந்ததல்லவா, அதனால ஆகாச கங்கை என்று பெயர் பெற்றது. இதிலிருந்து இனி எனக்கு கைங்கரியத்துக்கான தீர்த்தம் வரட்டும் என்று பகவானே அவருக்கு நியமனம் வழங்கினான் என்று பார்க்கிறோம். அப்படி தனக்கு கைங்கரியம் பண்ணி அந்த கைங்கரியத்துக்கென்றே வாழ்வை அர்ப்பணித்த திருமலை நம்பிகளை அப்பான்னு திருமலையப்பன் வாய் திறந்து அழைத்தான். அவருக்காக ஆகாச கங்கை என்ற தீர்த்தம் அதுவும் உருவாகும்படியாக செய்திருக்கிறான். இந்த திருமலை நம்பிகளுக்குத்தான் ரெண்டு சகோதரிகள் இருந்தார்கள். பூமி பிராட்டி, ஸ்ரீதேவி, ஸ்ரீதேவி பூதேவி என்று சொல்வார்கள். அதுல பூதேவி என்று அழைக்கப்படக்கூடிய காந்திமதி, அதுவும் பூமி தேவியினுடைய பேர் தான். அந்த காந்திமதி என்ற சகோதரியைத்தான் ஸ்ரீபெரும்புதூரை சேர்ந்த ஆசுரி கேசவ பெருமாள் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்தார் திருமலை நம்பிகள். காந்திமதிக்கும் ஆசுரி கேசவ பெருமாளுக்கும் தான் மகனாக சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல ஸ்ரீபெரும்புதூர்ல ராமானுஜர் அவதரித்தார் என்பது வரலாறு. அப்ப ராமானுஜருடைய சொந்த தாய் மாமா திருமலை நம்பிகள், ஸ்ரீசைல பூர்ணர்னு திருநாமம். அவர் மலையப்பனுக்கு அவ்வளவு கைங்கரியம் பண்ணி அவன் வாயால் அப்பா என்று அழைக்கப்பட்டவர். அப்போது பாருங்கள், ராமானுஜருக்கும் திருமலைக்கும் உள்ள சம்பந்தம் அவருடைய தாய் மாமாவின் காலத்திலிருந்தே தொடர்ந்து வந்திருக்கிறது என்பதை இந்த வரலாற்றின் மூலம் நாம் அறிகிறோம். மேலும் ராமானுஜருடைய காலத்துக்கு அப்புறம் வந்த ஆச்சாரியர்களை பார்க்கும்போது திருமலையில ரொம்ப ஈடுபாடு கொண்டவர் யாருன்னா சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை. ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் 4000க்கும் வியாக்கியானம் பண்ண வியாக்கியான சக்கரவர்த்தி என்று போற்றப்படுபவர். இவர் கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள சேங்கனூர் என்ற க்ஷேத்திரத்திலே அவதரித்தவர். அது சங்கநல்லூர் என்று சொல்கிறார்கள், அது மருவி சேங்கனூர்னு ஆயிடுத்துன்னு. அந்த சேங்கனூரிலே அவதரித்த பெரியவாச்சான் பிள்ளை அவர்களுக்கு திருவேங்கடமுடையான் தான் குலதெய்வமா. அதனால அவர்கள் குடும்பத்தோடு திருமலை யாத்திரை செல்வதுங்கிறது வழக்கம். அவ்வாறு பெரியவாச்சான் பிள்ளை முதல் முறை குடும்பத்தோடு திருவேங்கட யாத்திரை போறார். திருமலைக்கு போனார், பகவானை சேவித்தார். திருவேங்கடமுடையான் அழகுல ஈடுபடவும் அவரை விட்டு பிரிஞ்சு வரத்துக்கு இவருக்கு மனசே இல்லையாம். திருமலையை விட்டு வரமாட்டேங்கிறார். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் அழைத்தார்களாம், வா வான்னு கூப்பிட்டார்கள். வரவே மாட்டேன், நான் இங்க திருமலையிலேயே தான் இருப்பேன் என்று அவர் சொல்லிட்டாராம். உடனே மலையப்பனை பார்த்தான், நம் மீது இவருக்கு இவ்வளவு ஈடுபாடான்னு மலையப்பனை மலைத்து போனான். அதனால என்ன பண்ணா, அந்த பெருமாளை திருவேங்கடமுடையானே ஒரு அர்ச்சகர் வடிவத்திலே வந்து ஒரு சால கிராமத்தை பெரியவாச்சான் பிள்ளை கையில கொடுத்து, இந்த சால கிராமத்தை நீங்கள் ஆராதித்து வாருங்கள், மலையப்பனை உங்களை தேடி வருவான் என்று சொல்லி அந்த அர்ச்சகர் அனுப்பி வச்சுடுறார். இந்த சால கிராமத்தை எழுந்தருள பண்ணிட்டு அங்கிருந்து திருமலையிலிருந்து மீண்டும் சேங்கனூர் நோக்கி வருகிறார் பெரியவாச்சான் பிள்ளை குடும்பத்தோடு. அப்போது ஒரு நாள் அவர்கள் பல நாட்கள் தங்கி பயணித்து வர வேண்டும். அப்படி ஒரு நாள் கொள்ளிடக்கரையிலே தங்கி தங்களுடைய அனுஷ்டானம், நதிக்கரையில சந்தியாவந்தனம் உள்ளிட்ட அனுஷ்டானம் பண்றார். அதனால் நதிக்கரையில ஒரு இடத்துல சால கிராமத்தை பார்த்து ஒரு இடத்த சுத்தம் பண்ணி அதற்குரிய நியமங்களோடு சால கிராமத்தை எழுந்தருளை பண்ணிட்டு கொள்ளிடத்துல ஒரு அனுஷ்டானம் பண்றதுக்காக போனார். அனுஷ்டானத்தை பூர்த்தி பண்ணிட்டு வந்து பார்த்தா இந்த சால கிராமத்தை காணும். அடடா, நம்ம மலையப்பனையே பிரிந்து வர முடியாமல் உள்ளம் வருந்தி ரொம்ப வாடி போனோம். ஆனா இப்ப என்னடானா அவன் கொடுத்து அனுப்பின சால கிராமம் அதுவும் இல்லை என்று ஆகிவிட்டதே. இனி இங்கேருந்து அந்த திருமலைக்கு போனால்தான் அவனை சேவிக்க முடியுமா, என்ன இது சோதனை என்று அவர் வருந்திய போது அப்போ மலையப்பன் அவருக்கு காட்சி கொடுத்து சொன்னானா, நீங்கள் ஒன்று கவலைப்பட வேண்டாம், நீங்கள் எந்த இடத்தில் சால கிராமத்தை எழுந்தருளை பண்ணாலோ அதே இடத்தை தோண்டி பாருங்கள், நானே உங்களை தேடி வருவேன். அவ்வாறே உரிய நபர்களை கொண்டு தோண்டி பார்த்தபோது திருவேங்கடமுடையானுடைய விக்கிரகமே அவருக்கு கிடைச்சுதான். அந்த விக்கிரகத்தை கொண்டு வந்து தம் ஊரான சேங்கனூர்ல எழுந்தருளை பண்ணி பிரதிஷ்டை பண்ணார் பெரியவாச்சான் பிள்ளை. இன்றும் சேங்கனூர்ல அந்த ஸ்ரீனிவாச பெருமாளை இன்றும் நாம சேவிக்கலாம். பெரியவாச்சான் பிள்ளையை தேடி வந்து அனுகிரகம் பண்ண அதே திருவேங்கடமுடையான் ஸ்ரீனிவாச பெருமாள் சேங்கனூர் ஸ்ரீனிவாசனாக காட்சியளிக்கிறார். ஆனா ஒரே ஒரு வேறுபாடு இருக்கு. திருமலையில இருக்கிற திருமலையப்பன் தன்னுடைய வலது திருக்கரத்தை இப்படி வச்சுட்டு இருப்பார். அதுக்கு வரதஹஸ்தம்னு பேரு. திருவடியை நோக்கி காட்டுறாரு, என் திருவடியை பிடிச்சுக்கோ, நான் உன்னை காப்பாத்துறேன்னு. ஆனா சேங்கனூர்ல உள்ள ஸ்ரீனிவாச பெருமாள் சேவிச்சேன்னா அபயஹஸ்தம் இப்படி கை வச்சுட்டு இருப்பார், நீ பயப்படாதே காப்பாத்துறேன்னு. ஏன் இப்படி கையை மாத்தினார்னா இதற்கு சுவையான காரணம் ஆச்சாரியர்கள் சொல்வதுண்டு. திருவேங்கடமுடையான் கூட என் திருவடியை நாடி வந்து பிடிச்சுக்கோ, நீ மலை ஏறி வந்து என் திருவடியை பிடிச்சுட்டா காப்பாத்துறேன்னு சொல்றார். ஆனா சேங்கனூர் ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்டாப்னு கை காட்டுற மாதிரி, இந்த டிராபிக் சிக்னல்ல போலீஸ்காரர் காட்டுறாரு இல்லையா ஸ்டாப்னு, நீ ஒண்ணும் கவலைப்படாத, நீ இருந்த இடத்துலயே இரு, நான் உன்னை தேடி வந்து அனுகிரகம் பண்றேன்னு சொல்றவர் சேங்கனூர் ஸ்ரீனிவாச பெருமாள். அதனாலதான் கையை இப்படி ஸ்டாப்னு சொல்ற மாதிரி வச்சுட்டு இருக்காருன்னு ஒரு ரசனைக்காக அனுபவித்து சொல்வது. இது அபயஹஸ்தம், நீ அஞ்சேல் என்று சொல்கிறார். மலையப்பன் வரதஹஸ்தம், வரங்களை அருளக்கூடிய விதமாக தன் திருவடிகளை நோக்கி பிடித்தபடி அவர் எழுந்தருளி இருக்கிறார். இப்படி பெரியவாச்சான் பிள்ளை அந்த மலையப்பன்ட்டு அவ்வளவு ஆர்வம் கொண்டவர். அதனாலதான் என்ன பண்ணார், திருமலை யாத்திரையின் பெருமையை தன்னுடைய வியாக்கியானங்கள்ல பல இடங்கள்ல குறிப்பிட்டார். முக்கியமாக திருப்பாவை 8வது பாசுரம், அதுல போவான் போகின்றார் என்ற தொடர் வருகிறது. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் போதுகலமுடைய பாவாய் எழுந்திராயின்னு வருகிறது அல்லவா. அந்த போவான் போகின்றார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா போவதற்காகவே போகின்றார்னு அர்த்தம். அதாவது அந்த பயணித்து அந்த பயணத்தால் அடையக்கூடிய இலக்கை விட பயணமே ரொம்ப ஸ்வீட்டா இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? ஆச்சாரியன் அனுகிரகத்தால ஒரு ஜீவாத்மா இந்த உலகத்தை இந்த உடலை விட்டு மோட்சம் போறாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வைகுண்டத்தை நோக்கி அந்த பயணத்துக்கு அர்ச்சிராதிகதின்னு பேரு. பல உலகங்களை கடந்து வைகுண்டத்துக்கு போறார் அந்த ஜீவாத்மா. அந்த பயணம் அவ்வளவு நல்லா இருக்குமா. இதை சாந்தோக்கிய உபனிஷத் வர்ணிக்கிறது. எப்படின்னா, அர்ச்சிஷோ அகஹா அன்ன ஆபூரியமான பக்ஷம் ஆபூரியமான பக்ஷாத் யான் ஷடுதங்கேசி மாசாங்ஸ்தான் மாசேபிய சம்வத்சரம் சம்வத்சராத் ஆதித்யம் ஆதித்யாத் சந்திரமசம் சந்திரமசோ வித்யுதம் தத்புருஷோ அமானவஹ ச ஏனான் பிரம்மகமயதி ஏஷ தேவபதோ பிரம்மபதஹ ஏதேன பிரதிபத்தியமானாக இமம் மானவம் ஆவர்த்தம் நாவர்த்தந்தே நாவர்த்தந்தே என்று இது சாந்தோக்கிய உபனிஷத்துல அக்ஷிபுருஷ உபாசன வித்யை உபகோசல வித்யை என்னும் வித்யிலே வருகிறது. என்னன்னா அர்ச்சிஸ் ஒளியின் உலகத்தை அடைகிறான், அதுக்கப்புறம் பகலின் உலகத்தை அடைகிறான், அப்புறம் சுக்லபக்ஷம் என்னும் வளர்பிறையின் உலகத்தை அடைகிறான், அதுக்கப்புறம் மாசங்களின் உலகம் அதாவது உத்தராயண காலத்தின் உலகை அடைகிறான், அதுக்கப்புறம் ஒரு வருடம் சம்வத்சரம் அந்த தேவதைக்கான உலகத்தை அடைகிறான். இப்படி ஒவ்வொரு உலகமா கடந்து அவன் கடைசியா விரஜையிலே தீர்த்தமாடி அதன் பின் வைகுண்டத்துக்குள்ள போறான். இது அப்படியே தமிழ்ல மணவாள மாமுனிகள் ஆர்த்தி பிரபந்தத்திலே பாடுகிறார். இந்த உடல் விட்டு இரவி மண்டலத்தூடேகி இவ்வண்டம் கழித்து இடையில் ஆவரணம் ஏழ் போய் அந்தமில் பாழ்கடந்து அழகார் விரசைதனில் குளித்து அங்கு அமானவனால் ஒளிக்கொண்ட சோதியும் பெற்று அமரர் வந்து எதிர்கொண்டு அலங்கரித்து வாழ்த்தி வழி நடத்த வைகுந்தம் புக்கு மணிமண்டபத்து சென்று அடியார் குழாங்கள் அழகோலக்கம் இருக்க ஆனந்தமயமான மாமணி மண்டபத்து படியாதுமில் படுக்கையாயிருக்கும் அனந்தன் பணாமணிகள் தம்மின் ஒளிமண்டலத்தின் இடையில் வடிவாரும் மாமலராள் வலவருகும் மற்றை மண்மகளும் ஆய்மகளும் எடவருகும் இருக்க நடுவாக வீற்றிருக்கும் நாரணனை கண்டு அனுபவிக்கிறோம். இதை பெரியவாச்சான் பிள்ளை சொன்னா நாம கேட்டோம், சுவாமி இது வந்து போனப்புறம் பெற வேண்டியது, ஏதாவது கொஞ்சம் இந்த உலகத்துல நாங்க காண்ற மாதிரி சொல்லலாமேன்னு கேட்டோம். அதுக்கு அடுத்த உவமை சொல்றார், அக்ரூர யானம். இந்த கம்சன் இருக்கானே, அக்ரூரன்கிறவரை தான் அனுப்பினான். நீ போய் அங்கே ஆயர்பாடியில் இருக்கும் கண்ணனை மதுராவுக்கு அழைத்து வான். கம்சனுடைய தீய எண்ணம் அக்ரூரருக்கு தெரியும். ஆனா இவனால கிருஷ்ணனை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதும் அவருக்கு தெரியும். இந்த அக்ரூரர் பரம பக்தர், ஞானி. அதனால அவர் பார்த்தாராம், இத்தனை நாள் கம்சன் முகத்துல விழித்த எனக்கு கிருஷ்ணன் முகத்தில் விழிக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறதேன்னு சொல்லி அந்த முத நாளே சொல்லிட்டான் கம்சன். அந்த இரவு முழுவதும் அக்ரூரர் தூங்கவே இல்லையா. நாளைக்கு நான் கிருஷ்ணனை பார்க்க போறேன், கிருஷ்ணனை பார்க்க போறேன், அவன் முகத்திலே விழிக்க போகிறேன் என்று இரவு முழுவதும் கண்ணனையே சிந்தித்தாராம். அடுத்த நாள் காலை தேரை ஓட்டிட்டு கிளம்புறார். ஒரு பக்கம் கை தேரோட்டுறது, இன்னொரு பக்கம் நினைவால வேற தேரோட்டின்னு இருக்காராம். இதை பாகவத புராணத்திலே சுகபிரம்மம் சொல்றார். கச்சன் பதி மகாபாகா பகவதி அம்புஜேக்ஷணே பக்திம் பராம் உபகதா ஏவமேதத் அச்சிந்தயத் கிம் மயாச்சரிதம் பத்ரம் கிம் தப்தம் பரமம் தபஹ கிம் வாதாப்யர்ஹதே தத்தம் எத்ரக்ஷ்யாமி அத்ய கேசவம். நான் என்ன தபஸ் பண்ணேனோ தெரியலையே, அதெல்லாம் அடியேன் ஒண்ணும் பண்ணலையே. இல்ல வேற ஏதாவது நிறைய நல்ல செயல்கள் புண்ணியங்கள் பண்ணேனா அதுவும் பண்ண மாதிரி தெரியலையே. வேற ஏதாவது தானம் பண்ணேனா தெரியலையே. ஆனா என்ன பாக்கியமோ என்ன பாக்கியமோ, இன்னைக்கு கிருஷ்ணனை சேவிக்க போறேனே, நான் ஆயர்பாடிக்கு போவேன், கிருஷ்ணன் என்னை கட்டி அணைத்து கொண்டு வரவேற்பான், நான் கண்ணன் திருவடியில் அப்படியே விழுந்து சேவிப்பேன், கண்ணன் என்னை அழைத்து கொண்டு வீட்டுல போய் அமர்த்தி கொண்டு என்னை அருகில் உட்கார வச்சு அவன் கையால் என்னை தொட்டு எப்படி இருக்க, அங்க எல்லாரும் சௌக்கியமானு விசாரிக்க போகிறான், கண்ணனுக்கு பக்கத்துல உட்காந்து நான் சாப்பிட போறேன், கண்ணனுடைய திருவடிப்பட்ட மண் இருக்கே அதிலே நான் புரளப் போகிறேன், இதெல்லாம் நினைச்சு நினைச்சு பார்த்தாராம் அக்ரூரர். நினைச்சு பார்த்தவர் இந்த பயணிக்கும் போதே நினைவால ஒரு தேரோட்டி இதெல்லாம் நினைக்கிறார் இல்லையா, கிருஷ்ணனை பார்த்து எந்த சந்தோஷம் அடைந்தாரோ அதை விட அதிகமான சந்தோஷத்தை பார்க்க போறேன் பார்க்க போறேன்னு நினைச்சுட்டு பயணித்தாரே, அந்த பயணத்திலேயே பெற்று விட்டார் என்றார் பெரியவாச்சான் பிள்ளை. நம்ம சொன்னோம், இதுவுமே இது துவாபர யுகத்துல நடந்தது, கொஞ்சம் நமக்கு கண்ணுக்கு தெரியற மாதிரி ஏதாவது சொல்லலாமேன்னு கேட்டோம். திருவேங்கட யாத்திரைன்னு விட்டார். இந்த மகிழ்ச்சியை நீங்கள் காண வேண்டும் என்றால், அதாவது இலக்கை அடையும் போது பெறக்கூடிய மகிழ்ச்சியை விட அதிகமான மகிழ்ச்சியை நீங்கள் பயணத்தில் காண வேண்டும் என்றால் திருவேங்கட யாத்திரையிலே காணலாம். ஏன்னா திருவேங்கட யாத்திரை போற சந்தோஷம் இருக்கே. நான் பெரியவாச்சான் பிள்ளை வாஸ்தவத்திலே அந்த யாத்திரை போனவர் அல்லவா, அந்த மாதிரி யாத்திரை போயிட்டு மலையப்பனை விட்டு பிரிய முடியாமல் அங்கேயே நின்றவராச்சே. அவர் சொல்றார், அதாவது அந்த திருவேங்கட யாத்திரைங்கிறது நம் பெரியோர்கள் காட்டுகிறார்கள். இப்போ திருமலை யாத்திரை கிளம்புறோம்னா கோஷ்டியா கிளம்பணும்.
முதல்ல நம்ம ஊர் பெருமாள்கிட்ட உத்தரவு வாங்கிக்கணும். நம்ம ஊர் பெருமாளை போய் சந்தித்து சேவித்து, இந்த மாதிரி நான் திருமலை வரைக்கும் போயிட்டு வரேன், நீ எனக்கு வழித்துணையாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் அடியார்கள் ஒன்று கூடி அந்த திருமலையை நோக்கி கோவிந்தா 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 என்று பகவானுடைய அந்த திருநாமத்தை சொல்லியபடி ஆழ்வார்கள் அருளிய பாசுரங்கள், அந்த பாசுரங்களை சொல்லி திருவேங்கடமுடையானுடைய குணங்களை அனுபவித்தபடி அந்த 7 மலையும் நடந்தே ஏறுற சந்தோஷம் இருக்கே. என்னத்தை தான் காரு பஸ் எல்லாம் வந்தாலும் கூட கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு அந்த திருநாமத்தை சொல்லிக்கொண்டு 7 மலை ஏறி போய் மலையப்பனை சேவிக்கிற சந்தோஷம் இருக்கே, அதெல்லாம் கிடைக்காது. அப்படி 7 மலைகளும் ஏறி போறோம். அந்த காலத்துல நன்றாகவே நின்று சேவிக்க முடியும். இன்னைக்கு என்ன சொல்றா, ஜருகண்டின்னு சொல்லி ஒரு நிமிஷத்துல தள்ளிடுறா. திருவேங்கடமுடையான எவ்வளவு சேவிச்சோமோ இல்லையோ அது ரெண்டாம் பட்சம். ஆனா அடியார்கள் எல்லோரும் ஒன்று கூடி அவன் குணங்களை சிந்தித்தபடி, ஆழ்வார் பாசுரங்களின் கருத்தை அனுசந்தித்தபடி, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி அவனுடைய நாமங்களை உச்சரித்தபடி கோஷ்டியா திருமலைக்கு போனோமே, அந்த பயணத்தில் இருக்கும் சந்தோஷம்ங்கிறது மலையப்பனை சேவிக்கும் போது வரக்கூடிய சந்தோஷத்தை விட ரொம்ப அதிகமானது. அந்த ஆனந்தத்தை அந்த பயணமே நமக்கு தந்துவிடும் என்று காட்டுகிறார் பெரியவாச்சான் பிள்ளை. அப்போ திருவேங்கட யாத்திரை இவர் எவ்வளவு அனுபவித்திருந்தால் மலையப்பனை தரிசிக்கும் போது பெரும் ஆனந்தத்தை விட அந்த யாத்திரையே ஆனந்தமா இருக்கும் என்று காட்டுகிறார் அல்லவா? அந்த அளவுக்கு திருமலை யாத்திரையிலே ஈடுபட்டு பெரியவாச்சான் பிள்ளை அவருடைய வியாக்கியானத்திலே தெரிவித்திருக்கிறார் என்பது ஒரு விஷயம். அடுத்து மணவாள மாமுனிகள், சுவாமி ராமானுஜருடைய மறு அவதாரம், ஆதிசேஷனுடைய அம்சமாகவே பூமியிலே தோன்றியவர் மணவாள மாமுனிகள். அவருக்கும் திருமலைக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு என்னன்னா, மணவாள மாமுனிகள் திவ்யதேச யாத்திரை புறப்பட்டு செல்கிறார் தம்முடைய பிரதான சீடரான பொன்னடிக்கால் ஜீயரோடு. பொன்னடிக்கால் ஜீயர் என்பவர் வானமாமலை மடத்தினுடைய முதல் பீட்டாதிபதி. அவர்தான் மணவாள மாமுனிகளின் பாதுகையாகவே இருப்பவர். மணவாள மாமுனிகள் பொன்னடிக்கால் ஜீயர் இருவருமாக திருமலைக்கு எழுந்தருளினார்கள். திருமலையில ஆழ்வார் தீர்த்தம் என்ற தீர்த்தம் இருக்கிறது. அதாவது நம்மாழ்வார் அவர் பிசிக்கலா திருமலைக்கு வரலைன்னாலும் அங்கே உள்ள அந்த அருவியை தன்னுடைய ஞானக்கண்ணால் பார்த்து பாடியிருக்கார். தெழி குரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே. என்ன தெழி குரல் அருவினா அந்த அருவி குரல் எழுப்புறதான், வாருங்கள் வாருங்கள் மலையப்பனுக்கு தொண்டு செய்ய வாருங்கள்னு அடியார்களை அழைக்கக்கூடிய அருவியாது. அந்த அருவிக்கரை, அதுக்கு ஆழ்வார் தீர்த்தம்னு பேர். என்ன, ஆழ்வாரே வந்து அந்த தெழிக்குரல் அருவின்னு பாடிட்டாருங்கிறதுனால. அதன் தெற்கே ஒரு தோப்பு, அந்த தோப்புல மணவாள மாமுனிகளும் பொன்னடிக்கால் ஜீயரும் அங்கே இளைப்பாரி இருக்கிறார்கள். மேல போய் பகவானை சேவிக்கணும் மலையப்பனன்னு சொல்லிட்டு. அப்போது திருமலையில பகவானுக்கு கைங்கரியம் பண்ணி வரும் பெரிய கேள்வி அப்பன் ஜீயர், அந்த ஜீயர் சுவாமிக்கு ஒரு கனவு ஏற்பட்டதாம். அன்றைக்கு வந்து purattasi மாசம் முதல் நாள். இப்போ நாம purattasi மாசத்துல இந்த வரலாறு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த சம்பவம் நடந்ததும் purattasi மாசம் முதல் நாள் அன்று இரவு. என்னன்னா ஜீயர் சுவாமிக்கு ஒரு கனவாம். என்ன கனவுன்னா, அந்த கனவை யதீந்திர பிரவண பிரபாவம் என்னும் நூலிலே பிள்ளைலோகம் ஜீயர் வர்ணிக்கிறார். ஸ்வப்னே பிருகத் யதீந்திரஸ்ய ஸ்ரீசைல சமிதோ மகான். அவருக்கு ஒரு கனவு. அந்த கனவுல பார்த்தா திருவேங்கடம் மலை எவ்வளவு பெருசா இருக்கு, அந்த மலையின் அளவுக்கு வடிவம் கொண்ட ஒரு திவ்ய புருஷர் ஒருவர் காட்சியளித்தார். அது மட்டும் இல்ல, சயான புருஷோ திருட்டகா, அவர் பள்ளி கொண்ட திருக்கோலத்திலே எழுந்தருளி இருக்கிறார். சௌமிய ஜாமாத்ரு தேசிகா, இவர் கனவிலேயே அந்த காட்சியை பார்க்கிறார். அந்த திருவேங்கட மலையின் மொத்த நீளத்துக்கும் ஒருத்தர் சயனிச்சுட்டு இருக்கார். இவர் யாருன்னு பக்கத்துல உள்ளவர்கிட்ட கேட்கிறார். கனவுல இதே கேரக்டர் அவரே வர்றார். ஜீயர் சுவாமி கனவுல இருக்கார். பக்கத்துல கேட்கிறார், இவர் யாருன்னு கேட்கிறார். சௌமிய ஜாமாத்ரு தேசிகா, சௌமியன்னா அழகிய, ஜாமாத்ருன்னா மணவாள, தேசிகர் இது மாமுனிகளை குறிக்கிறது. அதனால அழகிய மணவாள மாமுனிகள் என்று பெயர் பெற்ற மணவாள மாமுனிகள் அவர்தான் வந்திருக்கிறார் என்று அருகில் உள்ளோர் சொல்றார்களாம். ததர்ஷ பஷாத் தஸ்யைவ பாதமூலே யதீஸ்வரம், அவ்வாறு சயனித்திருக்கிறார் அல்லவா, அவருடைய திருவடிவாரத்துல பார்த்தா அங்கே ஒரு சன்னியாசி இருக்கார். இவர் யாருன்னு கனவிலே அருகில் இருப்பவர்கிட்ட கேட்கிறார். அவ சொன்னாலாம், பிராஞ்சலிம் நிபிருத்தம் பிரஹ்வம் ஸ்வர்ணாதி பதசங்கியகம், பொன்னடிக்கால் ஜீயர் என்று பெயர் பெற்ற மணவாள மாமுனிகளுடைய சிஷ்யர் இவர் அப்படின்னு இவர்கள் கனவிலே சொல்கிறார்கள். இதை சொன்னவாறே இதை கேட்டதும் ஜீயர் சுவாமி விழித்து விடுகிறார் தூக்கத்திலிருந்து. விழித்து கொண்டு உடனே புரிந்து கொண்டாராம், அப்படின்னா அந்த மகான் மணவாள மாமுனிகள் இங்கே தோன்றி இருக்கிறார். அவர் ஏன் இந்த மலை நீளத்துக்கு சைன திருக்கோலத்துல காட்சி அளிக்கணும் யோசித்தார். யோசித்தா உங்களுக்குமே புரிஞ்சிருக்கும். அந்த திருமலையாக இருப்பவர் ஆதிசேஷன், மணவாள மாமுனிகளும் அந்த ஆதிசேஷனுடைய அம்சம். அதனாலதான் மொத்த திருமலை நீளத்துக்கு மணவாள மாமுனிகள் பள்ளி கொண்டு இருப்பது போல இவருக்கு அந்த கனவு ஏற்பட்டிருக்கு. திருவடிவாரத்துல பொன்னடிக்கால் ஜீயர் இருக்கிறார். புரிந்தது. அப்ப அவ்வளவு பெரிய மகான் இங்கே எழுந்தருளி இருக்கிறார் என்றால் நாம் போய் கௌரவித்து அவரை அழைத்து வர வேண்டும் அல்லவா? திருக்கோவிலுக்கு பூர்ணகும்பம் உள்ளிட்ட எல்லா மரியாதைகளும் செய்து அழைத்து வர வேண்டும். அதனால ஜீயர் சுவாமி அடுத்த நாள் காலை பொழுது விடிந்தவாறே திருக்கோவிலுக்கு செல்கிறார். சுப்பிரபாத சேவை அந்த வேளையில திருக்கோவிலுக்கு செல்கிறார். சென்று அங்கிருந்து அர்ச்சக சுவாமிகளையும் அழைத்து கொண்டு மணவாள மாமுனிகள் ஆழ்வார் தீர்த்தத்தினுடைய தென்பகுதியில இருக்காருங்கிறத சரியா அந்த கனவுல எந்த இடம் தெரிந்ததோ அதே இடத்துக்கு வந்தார். மணவாள மாமுனிகளை அழைத்து சென்று திருக்கோவில்ல பகவானுடைய அந்த சேவை எல்லாம் அவருக்கு கிடைக்கும்படியா பண்ணி மாமுனிகளும் திருவேங்கடமுடையானைய மங்களாசாசனம் பண்ணி தீர்த்தம் ஸ்ரீ சடகோபன் உள்ளிட்ட மரியாதைகள் பெற்றார் என்று மாமுனிகளுடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். மணவாள மாமுனிகள் என்ன பண்ணார்? சின்னஜீயர் மட்டத்தை திருமலையிலே நிறுவினார்.
பெத்த ஜீயர், பெரிய ஜீயர் மட்டம், சின்ன ஜீயர் மட்டம்னு ரெண்டு மட்டங்கள் இன்று நாம் திருமலையிலே பார்க்கிறோம். அதுல பெரிய ஜீயர் மட்டம் என்பது ராமானுஜர் ஏற்படுத்தினார். பகவானுடைய கைங்கரியம் எந்த ஒரு தடங்கலும் இல்லாமல் சரியாக நடைபெற வேண்டும். காலை முதல் மாலை வரை, அதாவது சுப்பிரபாத சேவையிலேருந்து ஆரம்பிச்சு சயன சேவை வரை எல்லா சேவைக்கும் தலைமை தாங்குபவராக ஜீயர் சுவாமி இருக்கணுங்கிறதுக்காக ராமானுஜர் பெரிய ஜீயர் மட்டத்தை ஏற்படுத்தினார். மணவாள மாமுனிகள் சின்ன ஜீயர் மட்டத்தை ஏற்படுத்தி, இப்போ பாருங்கள், இன்றைக்கு பெரிய ஜீயர், சின்ன ஜீயர், இந்த ஜீயர் சுவாமிகள் அவர்களுடைய மட்டங்களின் மேற்பார்வையில அது திருமலையப்பன் சன்னதி ஆகட்டும், கீழ திருப்பதி கோவிந்தராஜருடைய சன்னதி ஆகட்டும், அங்க எல்லாம் இன்றளவும் எல்லாம் நடந்துட்டு இருக்குன்னா ராமானுஜரும் மணவாள மாமுனிகளும் இந்த மட்டங்களை நிறுவி செய்து வைத்த ஏற்பாடுகள். அதனால நாம திருமலைக்கு போகும்போது நிச்சயமாக அந்த மகான்கள் ஏற்படுத்தி வைத்த அந்த கைங்கரியத்தை ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்கணும். எல்லாத்துக்கும் மேல திருமலையில மட்டும் இல்ல, நம்ம எல்லார் வீட்லயும் கார்த்தால ஒண்ணு ஓடுறதே இந்த வெங்கடேஷ சுப்பிரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். இந்த ஸ்லோகம் விஸ்வாமித்திரர் ராமனுக்கு பாடியது வால்மீகி ராமாயணத்துல. ஆனா அது வெங்கடேஷ சுப்பிரபாதத்துக்கும் முதல் ஸ்லோகமாக அதை எடுத்து அமைத்திருக்கிறார்கள். இந்த சுப்பிரபாதம் தினந்தோறும் திருமலையிலும் கார்த்தால சுப்பிரபாத சேவை உண்டு. அது இல்லாம நம்ம எல்லார் வீட்லயுமே காலையில இந்த சுப்பிரபாதம் நாம கேட்கிறோம். இந்த சுப்பிரபாதம் உருவாவதற்கு காரணம் யாருன்னா அதுவும் மணவாள மாமுனிகள் தான். ஏன்னா மணவாள மாமுனிகளுடைய அஷ்ட திக்கஜங்கள் என்ற 8 பிரதான சீடர்கள்ல ஒருவர் பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் என்பவர். அவரிடம் மணவாள மாமுனிகள் தான் நியமித்தாராம், நம்முடைய திருமலையப்பனுக்காக நீ சுப்பிரபாதம் இயற்ற வேண்டும் என்று மணவாள மாமுனிகள் நியமிக்க, அவருடைய நியமனத்தின்படிதான் பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் என்ற அந்த மகான் அவர் இந்த வெங்கடேச சுப்பிரபாதத்தை இயற்றினார். அதுல முதல் ஸ்லோகம் ராமனுக்கு சுப்பிரபாதம் பாடுவதாக வால்மீகி பகவானே ஏற்கனவே விஸ்வாமித்திரர் பாடும் சுப்பிரபாதமாக வால்மீகி அருளி அந்த ஸ்லோகம், அதையே முதல் ஸ்லோகமாக வைத்து அதை தொடர்ந்து, ஏன்னா மலையப்பனை கண்ணனாக அனுபவிப்பவர்கள் உண்டு, ராமனாக அனுபவிப்பவர்களும் உண்டு. ஏன்னா திருமழிசை பிரானுடைய அற்புதமான பாசுரம், கடைந்த பார்க்கடல் கிடந்து கால நேமியை கடிந்து உடைந்த வாலி தந்தனுக்கு உதவ வந்து ராமனாய் மிடைந்த ஏழ் மரங்களும் அடங்க வெய்து வேங்கடம் அடைந்த மால பாதமே அடைந்து நாளும் உய்மினோடு திருச்சந்த விருத்தம் பாசுரம். திரேதாயுகத்துல ராமனாக வந்து சுக்ரீவனுக்கு நம்பிக்கை ஊட்டியவன் தான் கலியுகத்துல நம்பிக்கை இல்லாத நமக்கும் இறை நம்பிக்கையை வளர்ப்பதற்காக மலையப்பனாக கோவில் கொண்டிருக்கிறான் என்று திருமழிசை பிரான் பாடியிருக்கார். அதனால ராமனே மலையப்பன் என்று சொல்வதுண்டு. இன்னைக்கும் ஸ்ரீனிவாச ராகவன் என்றெல்லாம் பெயர் வைக்கிறார் பாருங்க. ஆகையினால அந்த ராமனுக்குரிய சுப்பிரபாதத்தை முதல் ஸ்லோகமாக வைத்து மேலே உத்திஷ்ட உத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜா உத்திஷ்ட கமலாகாந்தா திரைலோக்கியம் மங்களம் குரு என்று அந்த ஸ்துதியை பிரதிவாதி பயங்கர மன்னன் வெங்கடேச சுப்பிரபாதம் பிரபத்தி மங்களம் என அத்தனையும் அந்த பிரதிவாதி பயங்கர மன்னன் மணவாள மாமுனிகள் நியமனத்தின் அடிப்படையில அருளினார். அதனாலதான் பூர்த்தி பண்ணும்போது ஸ்ரீமத் சுந்தர ஜாமாத்திரு முனிமானசவாசினே சர்வலோக நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம் என்று சுந்தர ஜாமாத்திரு முனி என்று மணவாள மாமுனிகளுடைய திருவுள்ளத்தில் கோவில் கொண்டுள்ள திருவேங்கடமுடையான்.
என்று அவனை குறிப்பிட்டிருக்கிறார்னு பார்க்கிறோம். இப்படி பல படிகளிலே மணவாள மாமுனிகளும் திருமலையப்பனுக்கு கைங்கரியம் பண்ணி இருக்கிறார். ஆச்சாரியர்கள் எல்லாரையும் சொல்லும் போது அடியனுடைய பிராச்சாரியனையும் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். என்னன்னா, அடியனுடைய பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி, அவரும் திருமலையப்பன்ட்ட ரொம்ப ஈடுபாடு கொண்டவர். அவர் ஒரு முறை தன்னுடைய வேட்டியை துவைத்து கொண்டிருந்தார். அப்ப பார்க்கும்போது வேட்டி கொஞ்சம் கிழிஞ்ச மாதிரி இருந்தது. அவருக்கு நல்ல உயரம், அவர் 16 வேட்டி கட்டக்கூடியவர். அதனால பார்த்தாராம், இந்த வேட்டியும் கிழிந்து விட்டது, நீ அடுத்த வேட்டி வாங்கணும்னா அதற்குரிய பணம் கையில் இல்லையே. அதனால சிந்தித்தார். சிந்திக்கும் போது பக்கத்து வீட்டுல ரேடியோ ஓடின்னு இருக்கு. அந்த ரேடியோல ஒரு செய்தி வந்ததாம், இந்த வருஷம் திருமலையில ரெக்கார்ட் கலெக்ஷன் உண்டியல்ல, ஏன்னா போன வருஷம் எவ்வளவு வந்ததோ அதை விட பல மடங்கு உண்டியல்ல நிறைய வசூலாயிருக்கு அப்படின்னு செய்தி ரேடியோல வந்துதான். இதை கேட்டதும் ஒரு நிமிஷம் வில்லூர் சுவாமி மனசுக்குள்ள நினைச்சுட்டாராம். அதாவது அதுக்காக மகான்கள் பெருமாளை தாழ்வா நினைக்கிறான்னு எடுத்துக்க கூடாது. இது ஒரு உரிமையில பகவான்கிட்ட பக்தர்கள் கோச்சுக்கிறது உண்டு. பகவானே மலையப்பா பாரு, உன் பக்தன்னா ஒரு வேட்டிக்கு வழி இல்லாம இருக்கேன், நீ என்னடான்னா உண்டியல்ல செல்வம் செல்வம் செல்வம்னு கொழிச்சுன்னு இருக்க, ஆனாதான் கொழிக்கிறேன்னு மனசுல நினைச்சுட்டாராம். நினைத்த அடுத்த நொடி, அதான் மலையப்பன் கலியுகத்துல கண்கண்ட தெய்வம். நினைத்த அடுத்த நொடி இவருக்கு பார்த்தா ஒரு கடுதாசு வந்தது. கடிதத்தை பிரிச்சு படிச்சு பாக்குறார். பார்த்தா டிடி தேவஸ்தானத்தில் இருந்து அழைப்பு, நீங்கள் இங்கே வந்து உபன்யாசம் செய்ய வேண்டும் என்று அழைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, அந்த காலத்துல 4 வேட்டி அவர் மறுபடியும் வாங்கணும்னு நினைச்சார். 4 வேட்டி வாங்கணும்னா சுமார் 600 ரூபா ஆகும். கரெக்டா சம்பாவனை 600 ரூபான்னு சொல்லி போட்டே அந்த கடிதம் வந்திருந்ததாம். அப்படியே அவருக்கு கண்ணீரே வந்துருச்சு. ஆகா மலையப்பா, உன்னை போய் உனக்கு நிறைய பணம் வந்துருத்து, உன் பக்தனை கஷ்டப்பட வைக்கிறேன்னு சொல்லிட்டேனே, இப்படி ஒரு அனுகிரகம் பண்ணிட்டியேன்னு சொல்லி திருமலைக்கு போனார். அங்கே திருவேங்கடமுடையானை சேவித்தார். சேவித்து உபன்யாசமும் பண்ணார். உபன்யாசம் பண்ண அங்கேயும் வேட்டி புடவையெல்லாம் வச்சு கொடுத்து, அடுத்து அவர் வேட்டி அது வாங்குவதற்கு என்ன தேவையோ அந்த பணமும் பகவானுடைய அருளால் அவருக்கு கிடைத்தது. அதனால அதுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பாலாஜி விம்சதி என்று 20 ஸ்லோகங்கள் திருவேங்கடமுடையானுக்காக அருளினார். அதுல ஒரு ஸ்லோகத்துல சொல்றார், இன்றைக்கு நாம விமான வெங்கடேசன்னு சேவிக்கலாம். திருமலை ஆனந்த நிலைய விமானம் இருக்கிறது அல்லவா, தங்க விமானம். அதுல வடக்கு புறத்திலே பார்த்தால் விமான வெங்கடேசன்னு perumal சேவை சாதிக்கிறார். அந்த விமான வெங்கடேசன் பார்த்தேன்னா சுவாமி புஷ்கரணியை பார்த்தபடியே எழுந்துருளி இருப்பார். ஏன் அவர் அங்கே எழுந்துருளி இருக்கிறார்னு சாதிக்கிறார். கார்த்தஸ்வராஸ்தி ஜனதேதி தயாரசார்திரஹ திரஷ்டும் ததச்ச பரிரக்ஷித்தும் ஏஷநாதஹ கார்த்தஸ்வராகிருதி ரூபேத்திய விமான பூமி ஸ்ரீ சுவாமி தீர்த்த திசி தத்தமுகோ விபாதி. அன்று இதே போல சுவாமி புஷ்கரணி போன்ற ஒரு பொய்கையில தான் கஜேந்திரன்கிற யானை ஆர்த்தஸ்வரம் கஷ்டத்தினாலே ஒலி எழுப்பி அதி மூலமே காப்பாத்துன்னு கூப்பிட்டது. அந்த யானையை ஓடிப்போய் ரட்சிப்பதற்காக பகவான் எப்படியெல்லாம் கருட வாகனத்துல ஓடி வந்தாங்கிறத நாம் அறிவோம். அந்த யானை பொய்கை கரையில் இருந்துதானே அழைத்தது.
அது போலத்தான் இந்த சுவாமி புஷ்கரணி கரையிலும், ஏன்னா பெருமாளுக்கு பொய்கையை பார்த்ததும் கஜேந்திரன் ஞாபகம் வந்துருத்து, இங்கேயும் ஒரு பொய்கை இருக்கே, இந்த கரையிலேருந்து யாராவது ஒரு பக்தன் பகவானே ஆபத்து காப்பாத்து என்று அழைப்பானா? அப்படி அழைத்து விட்டால் அவன் அழைப்பதற்கு முன்னாடி நாம போய் ரட்சிக்கணும், என்ன ஆபத்துங்கிறத பார்த்து. அதனாலதான் அந்த சுவாமி புஷ்கரிணி கரையை பார்த்தபடி விமான வெங்கடேசனாக உள்ள, அவன் எங்க இருந்தாலும் பாப்பாங்கிறது வேற விஷயம், இருந்தாலும் உள்ள இருந்தாலும் சுவர் மறைக்குமே, அதனால விமானத்துக்கு மேலேயே சுவாமி புஷ்கரணியை பார்த்தபடி நாம் இருப்போம். யார் ஆபத்துன்னு கூப்பிட்டாலும் உடனே போய் ரட்சிக்கலாம் என்று ஆபத்தில் உதவக்கூடிய ஆபத் பாந்தவனாக மலையப்பன் எழுந்தருளி இருக்கிறான்னு சொல்லி அவர் அனுபவித்திருக்கிறார். இப்படியெல்லாம் நம்முடைய மகான்கள் பூர்வாச்சாரியர்கள் இந்த மலையப்பனுடைய பெருமையை நமக்கு காட்டியிருக்கிறார்கள். ஆக கண் கண்ட தெய்வம், ஆபத் பாந்தவன், ஆபத்து என்று சொன்னால் உடனே வந்து ரட்சிக்கக்கூடிய தெய்வம் அந்த மலையப்பன் என்பதிலே எந்த ஐயமும் இல்லை. இது இந்த மலையப்பனுடைய திருமேனிய திருவடியிலேந்து ஆரம்பிச்சு திருமுடி வரைக்கும் ஓரோர் அங்கத்தையும் ஆதிசங்கர பகவத்பாதர் அனுபவித்து திருவேங்கடமுடையானுக்காகவே விஷ்ணு பாதாதி கேசாந்த ஸ்தோத்திரம்னு 50 ஸ்லோகங்கள் பாடியிருக்கார். அது ஒரு இலக்கிய விருந்துன்னே சொல்லலாம். அந்த ஸ்லோகங்களை நாம சேவிக்கும் போது அப்படியே மலையப்பனுடைய திருமேனியின் ஓரோர் அங்கமும் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். அந்த துதியின் பெருமை என்னங்கிறத அடுத்த பகுதியில் காண்போம். நன்றி, வணக்கம்.